சற்று முன்பு ஸ்டாலின் வீட்டில் நடந்த சோகம், மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன தகவல் ப்ரோ வெளியாகி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பெரியப்பா சாரி தன்னுடைய அண்ணனின் மகனாக இருக்கக்கூடிய தன் மகன் தங்களுடைய மகனை போன்று நினைத்து கொண்டிருந்த ஒருவருக்கு இப்படியெல்லாம் ஆகிவிட்டதே என்ற ஒரு சில சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிரமித்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றியான ஒரு காணொலியாகவே இந்த வீடியோ வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது குறிப்பா வந்து ஸ்டாலினுடைய வீட்டில் நடந்த சோகம் அப்படி என்ன ஆயிற்று ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுடைய அண்ணன் மகனான துரை தயாநிதி அவர்கள் கடந்த ஐந்து மாதத்திற்கு முன்பிலிருந்தே அவர் மருத்துவமனையில் இருக்கின்ற வரலாறு அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அந்த வரலாற்றிற்கான காரணம் என்ன அப்படின்றது தான் இங்க இருக்கிறதுலயே ஹைலைட்டடான விஷயமா பார்க்கப்படுது. அதற்கான காரணம் ஓவராக குடி பழக்கத்திற்கும் மற்ற பழக்கத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடிமையாகி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து கூறப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு காரணத்தின் காரணமாகவே ஸ்டாலின் வீட்டில் தொடர்ந்து வந்து சோகம் வந்து இருக்குது, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தமிழகமே நாசம் செய்திருக்கிறார் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் மீது நம்முடைய தனிப்பட்ட குற்றச்சாட்டுக்களை நம்ம வந்து முன்வைக்கலாம். உண்மையில தமிழகத்தை நாசம் செய்து கொண்டிருக்கிறாரா நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஆமா. எங்கு பார்த்தாலும் போதை பொருட்கள் பறிமுதல், போதை கடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தமிழ்நாட்டை குட்டி சுவராக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் என்று சொன்னால் அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. உறுதியாகவே நம்ம சொல்லிவிடலாம், ஸ்டாலினுடைய வீட்டில் இப்படியெல்லாம் இருக்கு, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்லாம் ஓவராகவே வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து உருப்படியா சொல்லிவிட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினுடைய வீட்டில் தனிப்பட்ட முறையில் பல்வேறு விதமான திருப்பங்கள் அப்படின்றது நடைபெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய ரியாலிட்டியா வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இதனால ஸ்டாலின் குடும்பமே சற்று சோகத்தில் மூழ்கி இருப்பதாக தகவல்கள் இன்னும் கிடைக்க பெற்றிருக்கு. இருப்பதிலேயே அதுதான் இன்னும் ஹைலைட்டான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுகவிலிருந்து இப்படி ஒரு ஒரு விஷயங்கள் தொடர்ந்து நடந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குன்னா அது திமுகவை பாதிப்பு அடைய செய்யும் அமைச்சரே. ஓகேங்களா? ஸோ திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பி சேஃபா இருங்க. ஓகேங்களா? அது யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும்.